சற்று முன்பு தேசிய அரசியலில் நுழைந்தார் தமிழக முதலமைச்சர். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாம வந்து பாருங்க. தேசிய அரசியல்ல தமிழகத்துடைய முதலமைச்சர் நுழைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்குதா? எதிர்க்கட்சிகள் வலுப்பட்டு இருக்கிறது. 235, 294ன்றது இது வரைக்கும் நான் பார்த்திராத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் கதறு கதறு என்று கதறுகிறார். உண்மைதானே? எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு நெக் டு நெக் பாயிண்ட் 40 பேர்ல கூட சொல்ல முடியாதுங்க. 292, ஒரு 20 எம்பிக்கள் கூடுதலாக வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறாங்க. இதுதான் பிஜேபிக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த 20 பேர் இன்னும் பிஜேபி சாரி நம்முடைய காங்கிரஸ் இன்னும் 20 எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தாலே மிகப்பெரிய மாற்றங்கள், ஒரு 250 ப்ளஸ்ஸை கிராஸ் பண்ணியிருந்தால் மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சராக வந்து இருந்திருக்க வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கலாம். கண்டிப்பாக சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு நிலையில தான் தேசிய அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடுடைய சீஃப் மினிஸ்டர், ஓகேங்களா, தமிழகத்துடைய முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் தேசிய அரசியலில் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடுடைய சீஃப் மினிஸ்டர் ஏற்கனவே நுழைந்து விட்டார். ஓகேங்களா? என்னதான் சனாதன தர்மம், EVM machine, bank account close அப்படி இப்படின்னு பண்ணால் கூட எதிர்க்கட்சிகள், நீங்கள் பிஜேபி சைடு பார்க்கும்போது அவங்க எதிர்க்கட்சிகள் தான் பார்ப்பாங்க. நீங்கள் 2 10 வருஷம் நீங்கள் பண்ணிட்டு ராம் மந்திர் எல்லாத்தையுமே வந்து பண்ணி முடிச்சுட்டு கூட இவங்களால 292 அவ்வளோதான், 292 தான், பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் அங்கே பாருங்க, பிஜேபியை சாரி காங்கிரஸை, காங்கிரஸ் ப்ளஸ் காங்கிரஸோடைய அலையன்ஸ் 234, 234 is magic number. 134ஏ வராதுன்னு நீங்கள் அதர்ஸு. இங்கே 294ன்றது 394ஆக வந்திருக்கும், சாரி 291ன்றது 391ஆக வந்திருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க. பட் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சொதப்பலாயிருச்சுல. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் இதற்கு மிகவும் முக்கியமான காரணம் தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டரும் கூட அப்படின்னு சொல்லிட்டு மேலே டெல்லி மேலிடத்தில் சில விதமான விஷயங்கள் கிசுகிசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா. ஸோ அதனால வந்து ஸ்டாலினை வந்து இப்போதைக்கு பெருசாக வந்து யாரும் எதிர்க்க வேண்டாம் அப்படின்றதும் இங்கே தொடர்ந்து வந்து பேசப்பட்டு கொண்டிருப்பதாக அங்கே தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஸோ பார்க்கலாம், நமக்கு யாரையுமே பெருசாக எதிர்க்க வேண்டாம் அப்படின்றத மோடிஜி அடுத்த 5 வருஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் வந்து எப்படிமா இருக்கும்? கம்ப்ளீட்டாக எல்லாமே கரெக்டாக போகுங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. எதிர்க்கட்சிகள் எப்படி ஆண்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி வரும். பெரிய பெரிய மோடியுடைய அந்த எய்மாக இருக்கக்கூடிய அந்த ஸ்கீம்ஸ்லாம் நடக்க வாய்ப்பில்லை. அக்னிபத் கூட மேபி இன்னும் 1 இயரில் கேன்சல் ஆகிடலாம். நிறைய இருக்குது. ஸோ இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு அடிதானே. ஓகேங்களா? மிக மிக மிகப்பெரிய ஒரு அடியை வந்து பாஜக எதிர்கொண்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம உறுதியாக இங்கே சொல்லிவிடலாம் நண்பர்களே. தேசிய அரசியலில் நுழைய வேண்டிய சூழ்நிலைக்கு தமிழக முதல்வர் தள்ளப்பட்டிருக்கலாம். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம்.